ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு ஜூலை மாத பலன்கள். ஜூலை மாதத்துல கிரகங்களின் கோச்சார நிலவரங்களை முதல்ல பார்க்கலாம். ரிஷப ராசியில் சுக்கிரன் பகவான், அடுத்து மிதுன ராசியில் சூரியன் குரு, கடக ராசியில் புதன் பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் கேது, கும்ப ராசியில் ராகு பகவான், மீன ராசியில் அந்த சனி பகவான். இந்த மாதத்துல, இந்த ஜூலை மாதத்துல பதிமூன்றாம் தேதி சனி வக்ர நிலையை அடைகிறார். பதினேழாம் தேதி சூரியனாகப்பட்டவர் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். பதினாறாம் தேதி, அதாவது சாரி பதினே பதினெட்டாம் தேதி அந்த புதன் பகவான் உங்களுக்கு வக்ர நிலையை அடைகிறார். அடுத்து இருபத்தி ஆறாம் தேதி அந்த ஜூலை மாதம் அந்த சுக்கிரனாகப்பட்டவர் சொந்த வீட்டுல இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூலை மாதம் செவ்வாயாகப்பட்டவர் அந்த சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். இந்த மாதத்துல கொஞ்சம் கிரகங்களினுடைய நகர்வுகள் அதிகமாக இருக்கு. அதனால நிறைய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஜூலை மாத பலன்கள்ல இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே உங்களுடைய ராசியின் மீது கேது போயிட்டு இருக்கிறார். கேது போகிறதுனால அதிகப்படியான மனக்குழப்பங்கள், நிம்மதியான ஒரு சூழ்நிலைன்றது எங்களுக்கு இன்னும் வரல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் இந்த மாதத்துல வரக்கூடிய பிரதோஷ வழிபாட பண்ணுங்க. யார் யாருக்கெல்லாம் மன நிம்மதி கெட்டு போய் இருக்கு, எந்த ஒரு விஷயமுமே நாங்க டிசிஷன் மேக்கிங் சரியா பண்ண முடியல அப்படின்றவங்க இந்த காலகட்டம் ஒரு பிரதோஷ வழிபாட பண்ணுங்க. பிரதோஷ வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆஹ் நல்ல சேஞ்சஸ லைஃப்ல கொடுக்கும். ஆனா இந்த சிம்மராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இந்த தெய்வ வழிபாடு எல்லாம் இருக்காது. நான் என் நானே ஒரு தெய்வம், எனக்கு என்ன தெய்வம் அப்படின்ற மாதிரிதான் பேசுவாங்க. அதனால அந்த தெய்வ வழிபாடு அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். நீங்க யார தெய்வமா நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அவங்கள கூட நீங்க தாராளமா பிரார்த்தனை பண்ணிக்கலாம். யார ரொம்ப அதிகமா விருப்பப்படுறீங்க, இப்போ உங்களுடைய பெற்றோர்களா இருக்கலாம், பெற்றோர்களை தெய்வத்துக்கு ஈக்குவலா நீங்க நினைச்சு ஆஹ் இது பண்ணலாம். அவங்க கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டு நீங்க உங்களுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க இந்த ஜூலை மாதம். ஏன்னா அப்படி இருந்தாதான் ஏதாவது ஒரு ஆசீர்வாதம்ன்றது யாரோ ஒரு குருமார்களோ இல்ல உங்களுடைய பெற்றோர்களோ இல்ல தெய்வத்தினுடைய ஆசீர்வாதமோ ஏதோ ஒரு ஆசீர்வாதம் இருந்தாதான் கண்டிப்பாக உங்களுடைய கர்மா களையும். அதனாலதான் இவ்வளோ ஒரு பிரச்சனையும் இது எல்லாத்தையும் நீங்க செஞ்சுட்டே வந்தீங்கன்னா இந்த ஜூலை மாதத்துல ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ கண்டிப்பா உணர முடியும். உங்களுடைய எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்ர நிலை அடைகிறார்.
நான் இந்த ஆசீர்வாதத்தை பத்தி பேசும்போதே, அந்த ஒரு பிளெஸிங்ஸ பத்தி பேசும்போதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி வக்ர நிலை அடையிறதையும் பத்தி சொல்றேன். அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ்ன்றது லைஃப்ல கண்டிப்பா கிடைக்கும். சனி வக்ர நிலை அடையிறதுனால இழந்த பணங்களை மீண்டும் பெறுவதற்குண்டான ஒரு நேரமாக இந்த ஜூலை மாதம் இந்த ராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஏமாந்திருப்பீங்க, யார்கிட்டயாவது கொடுத்து கா காசை கொடுத்து நீங்க சிறுக சிறுக சேமிச்சது, பல்ல கடிச்சிட்டு வாயை வாயை மூடிட்டு நீங்க சம்பாதித்தது, இது எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்க ஒரு ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த மாதம் அதுல இருந்து ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ரொம்ப நாளா பணம் போடுறேன் பணம் போடுறேன்னு சொல்லிட்டு இருந்தவங்க இந்த மாதம் தான் போடுவாங்க. அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு வருமானம், தடைப்பட்ட வருமானங்கள் இந்த மாதத்துல கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். பிசினஸ பொறுத்த மட்டுக்கும் பெண்கள் இந்த காலகட்டம் ரொம்ப கவனமா இருக்கணும். பெண்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள்னால ஏதாவது ஒரு ஏமாற்றம் அடைஞ்சிருவீங்க. ஏன்னா நீங்க ரொம்ப வெளிப்படையா நேர்மையா எல்லா பிசினஸ் டீட்டெயில்ஸையும் வெளியில சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்காக அங்க ஒரு ஏமாற்றம்ன்றது கண்டிப்பா இருக்கும். இதே இது சிம்ம ராசி ஆண்கள் பிசினஸ் பண்றாங்க அப்படின்னா ரொம்ப நேர்த்தியாக பிசினஸ் பண்ணுவாங்க. அந்த எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல வாயை மூடிட்டு அமைதியா இருக்கணும் அப்படின்றத ஒரு விஷயங்கள்லாம் செஞ்சு வச்சுட்டு அப்படி கரெக்டா அந்த பிசினஸ நல்ல ஒரு மேல உயர்த்தக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. ஆனா பெண்கள் வந்து அப்படி கிடையாது. பெண்கள் எப்போதுமே கொஞ்சம் அஹ் நம்மளாட்டியும் நேர்மையா பிசினஸ் பண்றோம் அப்படின்ற ஒரு வெளிப்படையான ஒரு தன்மையை அங்க வெளியில காட்டும் போது அங்க உங்களை அறியாமலேயே நீங்க ஏமாந்துட்டு இருப்பீங்க. நான் அவங்க நல்லாதான் பேசுனாங்க, நல்லாதான் பண்ணாங்க, கடைசி என்னமோ தெரியல நமக்கு ஆர்டர்ஸ் கொடுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரியாக அந்த ஒரு ஏமாற்றம்ன்றது கண்டிப்பா பெண்களுக்கு இருக்கும். அதனால ரொம்ப கவனமோட இருங்க பெண்கள். நீங்க பிசினஸ்ல இன்வால்வ் ஆகாம உங்களுடைய சார்பா வேற யாரையாவது வேலைக்கு அமர்த்தி அந்த பிசினஸ நீங்க பாத்துக்க வச்சுட்டீங்க அப்படின்னா பின்னாடி இருந்து பேங்க் எண்ட்ல இருந்து கண்டிப்பா ஒர்க் பண்ணலாம். ஒர்க் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா அதுல ஒரு நல்ல வளர்ச்சின்றது இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலை இழப்புகள் இந்த இடத்துல இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்காது. வேலை இழப்புகள் இருக்காது. வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். யார் யாருக்கெல்லாம் உங்களுக்கு வேலை இழ வாய்ப்புகள் இல்லாம தவிச்சிட்டு இருக்கிறீங்களோ இந்த ஜூலை மாதத்துல அந்த வேலை வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் அதிகப்படியாக பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏதாவது ஒரு இடத்துல இருந்து கண்டிப்பா பணம் சம்பாதிப்பீங்க. ஒரு இடம் இல்ல, ஒன்று ரெண்டு இடத்துல இருந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூலை மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. பெண்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப பெரிய அளவுக்கு ஃபேமஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமெல்லாம் இருக்கு.
ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே கேது இருக்கிறதுனால உங்களுடைய மன குழப்பமே நிறைய விஷயங்களை செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அப்படி கண்டினியூஸ் ஒர்க்கு, ஹார்ட் ஒர்க்கு எல்லாம் இருக்கும்போது நீங்க ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய நிலைகள் உயர்ந்துகிட்டே இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு மட்டும், இங்கே இருக்கிறீங்க, பிறந்த ஊர்லயே இருக்கிறீங்க அப்படின்னா மன உளைச்சல் மட்டும்தான் இருக்குமே ஒழிய டெவலப்மெண்ட்ன்றது கண்டிப்பாக இருக்காது இந்த ராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டம் வெளிநாட்டுல ஸ்டூடெண்டா இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஒரு பார்ட் டைம் ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பார்ட் டைம் ஜாப் கிடைக்கும் போது ஆனா பெரிய அளவுக்கு அதை கான்சன்ட்ரேஷனோட செய்ய மாட்டீங்க. ஏதோ நம்ம செய்யணும், நம்மளுடைய செலவுக்காவது ஆச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த ஸ்டூடெண்டா இருக்கிறவங்க ரொம்ப பொறுப்பு உணர்ச்சி இல்லாம ஒரு பொறுப்பற்ற தன்மையோட இருக்கிறதுனால சில தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளையும் போற இடத்துல சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க வெளிநாட்டுல போய் படிக்கிறீங்க, ஸ்டூடெண்ட் விசால இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு பார்ட் டைமா ஒரு ஜாப் கிடைச்சிருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க என்ன பண்ணணும், நம்மளை நம்பி நம்மளுடைய குடும்பம் இருக்கு, நமக்கு இவ்வளவு இவ்வளவு ஒரு எஜுகேஷன் லோன் போட்டு நம்மளைய படிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க, அப்போ நம்ம எப்படி பொறுப்போட இருந்துக்கணும் அப்படின்னு ஒரு நிலையை உணர்ந்து நீங்க செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த பார்ட் டைம் ஜாப்ல இருந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் இருக்க போது. இந்த காலகட்டம் திருமண தடைகள் நீங்குவதற்குண்டான ஒரு நேரம். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்கர நிலை அடையிறதுனால திருமண தடைகள் நீங்குவதற்கும் திருமண முயற்சிகள்ல நல்ல சக்சஸ். அடுத்து பாத்தீங்கன்னா நீண்ட வருடங்களாக அஹ் தேடிட்டு இருந்த அந்த வரன்கள்லாம் ஈஸியா அமையறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் உங்களுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகமாக தான் இந்த மாதம் செயல்பட போறாரு. ஏன்னா மாதத்துல உங்களுக்கு அங்க செவ்வாயின் இறுதியிலையும் பாத்தீங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சியாகி போறதுனால பெரிய அளவுக்கு ராகு உங்களுக்கு தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக செயல்பட மாட்டார். இது எல்லாமே நம்ம கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.